இரவெல்லாம் வெளியில் சாப்பிடக்கூடிய வழக்கம் பெருகி கொண்டே இருக்கு. எங்க வீட்டில் நாங்கள் சின்ன பிள்ளையில எனக்கு ஞாபகம் இருக்கு, ராத்திரி சாப்பாடு என்ன அப்படின்னு அம்மாட்ட கேட்டால் என்ன சொல்லுவாங்க? மத்தியானத்தோட மீதி. அதுதான் மத்தியானம் சோறாக்கி இருப்பாங்க, கொஞ்சம் மீதி இருக்கும், அதில் மோர் விட்டு ஒரு ஊறுகாய் வச்சு சாப்பிட்டோம். இல்லைன்னா மோர் சோரோட வந்து வத்தல் வடகம் கொடுத்துட்டா பெரிய விஷயம். என்னைக்காவது ஒரு நாள் அம்மா ஆசைப்பட்டு ரசம் வைத்து தருவார்கள், அது ஆனந்தமான நாள். அவ்வளவுதான் நம்மகிட்ட. இன்னைக்கு போய் சொல்லி பாருங்க வீட்டில், நைட் என்ன, நைட்டு வந்து மத்தியானம் சாப்பிடு அப்படின்னா ஊ அப்படிங்கிறான். எங்க ஊர்ல வந்து சிவப்பு கலர் பனியனும் சிவப்பு கலர் பைக்கும் போட்டு ஒரு பெரிய கும்பல் ராத்திரில ஆயிரக்கணக்கால சுத்துது. ஸ்விக்கி சொமாட்டோ அப்படின்னு இங்க சுத்துதான் தெரியல தென்காசியில. சனிக்கு ஒவ்வொரு நாளும் ராத்திரி அவன் அவன் அப்பா பிள்ளைகிட்ட சொன்னா உடனே ஆ நீ சாப்பிடாத, எனக்கு வேண்டியதை நான் ஆர்டர் பண்ணிக்கிறேன், போனை கொண்டா அப்படின்னு ஆர்டர் பண்றான். இவன் என்ன ஆர்டர் பண்ணும்போது கம்பங்கூழ் நல்லது, இல்லைன்னா கருப்பு கவுனிக்கு பாயாசம் கூட நான் ஆர்டர் போடுறான். அவன் போடுற ஆர்டர்லாம் என்ன இருக்கு, பாஸ்தா இருக்கா, டோனட் இருக்கா, இல்லை ஸ்பகெட்டி இருக்கா, இப்படி என்னென்னத்தையோ குப்பையை வாங்கி அவர்கள் இரவில் சாப்பிடுகிறார்கள். அப்ப எவ்வளவு சிக்கலான ஒரு உலகத்தில் நம்ம இருக்கிறோம் நம்ம பார்த்துக் கொள்ளணும். தினம் தினம் இரவில் இப்படியான குப்பை உணவுகளை சாப்பிடும் குழந்தைகளுக்கு நோய் கூட்டங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம்.